இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 40 வசனம் 29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? என்ன வாழ்க்கடா அப்படின்னு சில நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போகிறோம். நிறைய ஒர்க்கு, ஓவர் ஒர்க் லோடு, ஒரே ப்ரெஷர், முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகிறோம். குடும்பத்தில் நடக்கிற சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள், சில பிரிவினைகள் நம்மை சோர்வுபடுத்துகிறது. கடன் பாரம் ஒரு பக்கம், பிள்ளைகளுடைய லைஃபை குறிச்சு ஒரு பக்கம், என்ன ஆண்டவரே அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். எத்தனையோ நாட்களில் நானும் சோர்ந்து போன நாட்கள் உண்டு, கவலையோடு இருந்த நாட்கள் உண்டு, கண்ணீரின் பாதையில் கடந்து வந்த நாட்கள் உண்டு. சில மீட்டிங்ஸ் எல்லாம் சர்ச்ல அரேஞ்ச் பண்ணி நடத்தி கொண்டிருக்கும் போதெல்லாம் ஒர்க் பண்ணணும், பிள்ளைகளை பார்க்கணும், ஊழியத்தின் காரியங்கள் எல்லாம் செய்யணும். அப்ப இந்த மீட்டிங்ல போய் அட்டன் பண்ணும்போது உட்காரும் போதே டயர்டா சோர்ந்து போய் ரொம்ப சோர்வா இருந்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனா ஆண்டவருடைய பிரசன்னத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டாலே ஒரு பலன் கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஆவியானுடைய பிரச்சனை வந்தாலே ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். நான் அதிக நேரங்களை உணர்ந்திருக்கிறேன். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ பாடுகள், எவ்வளோ மனிதனுடைய தூஷணமான வார்த்தைகள் எல்லாம் கேட்டு கண்ணீரோடு அப்பாவுடைய சமூகத்துல உட்கார்ந்த போதெல்லாம் ஏசப்பா பலன் தந்திருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்க, அப்பாவுடைய சமூகத்துல அமருங்க, பலன் தருவார், ஆலோசனை தருவார், நடக்க வேண்டிய வழியில சரியா உங்களை நடத்துவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சோர்ந்து போகிறவனுக்கு நீர் பலன் தருகிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிறவர் அப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா, கவலையோடு இருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் பலனை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வல்லமை தேவ பிள்ளைகள் மேல பாயட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும் அப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம் ஆண்டவரே. அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜெபிச்சுட்டு இருக்காங்க, ஜெபத்தை கேட்டுட்டு இருக்காங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும், தேவைகள் எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் அப்பா.
ஏசப்பா, அநேக குடும்பங்களை பிரிவினைகளப்பா பிரிஞ்சிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் சமாதானத்தை தருவீராக. படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்க. எக்ஸாம்ஸ்க்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. செய்கிற தொழில், வியாபாரங்கள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.